அன்பர்களே, சுக்கிரனை வலுப்படுத்த நீங்கள் செய்ய வேண்டிய நிலைகள் என்ன, எந்தெந்த நாட்களில் நீங்கள் வழிபட வேண்டும், அவரை உங்களுக்கு யோக காரகனாக எப்படி மாற்றுவது என்பதை பற்றிய ஒரு ஆய்வை உங்களுக்கு நான் வெளியிடுகிறேன். இது நிறைய ஜோதிடர்கள் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. நான் இதை வந்து வெளிப்படையாக உங்களுக்கு சொல்கிறேன். லௌகிக வாழ்க்கைக்கு சுக்கிரன் மிகவும் அவசியமானவர். சுகபோக வாழ்க்கை, இந்த வாழ்க்கையெல்லாம் வந்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்துக்கு உட்பட்டது. பெண் உங்களுக்கு கிடைக்கலைனாலும் அது சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்துக்கு உட்பட்டது. இப்படி சுக்கிரனை பற்றி நிறைய உங்களுக்கும் தெரியும். இந்த சுக்கிரனுடைய பலம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து முக்கியமாக தீர்மானிக்கிறது. சுக்கிரனுடைய பலத்தை பெருக்க நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திர நாட்கள் அன்று நீங்கள் வணங்க வேண்டும். சுக்கிரனுடைய பலத்தை நீங்கள் பெருக்க வேண்டுமானால் நீங்கள் நான் சொன்ன, மீண்டும் சொல்கிறேன், பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்கள் மாதம் ஒவ்வொரு முறையாக வரும். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள்ல வந்து நீங்கள் வணங்கும் பொழுது சுக்கிரனுடைய ஆற்றலை நீங்கள் பெறலாம். எப்படின்னா, சந்திரன் அந்த நட்சத்திரத்துல பிரகாசிக்கிறார். அப்போ சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்திற்குண்டான அந்த நட்சத்திரத்திற்கு வலும் அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டத்துல நீங்க எந்த நட்சத்திரம் வேணாலும் இருக்கலாம், ஆனால் இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை நீங்கள் வணங்க வேண்டும். வணங்கும் பொழுது சுக்கிரனுடைய அந்த ஒரு நல்ல அதிர்வலைகள், நல்ல சக்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சந்திரகாந்த சக்தியோடு உங்களுக்கு சூட்சமமாக கிடைக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். அன்றைய தினம் நீங்க இந்த சூட்சும விஷயங்களை எல்லாம் பெறும் பொழுது நீங்களே அந்த வித்தியாசங்களை சிறிது நாள் கழித்து உணர்வீர்கள். ஏனென்றால் நாம் வந்து ஒரு தேதியை வந்து நிச்சயிக்கிறதே கிடையாது. அதாவது எந்த ஒரு தினமாக இருந்தாலும் கோயிலுக்கு போகிற பழக்கத்தை நாம் வைத்துக் கொள்கிறோம். இது வந்து நல்ல பழக்கம்தான். ஆனால் அந்த இடம், பொருள், திதி, நட்சத்திரம் இதெல்லாம் தெரிந்து கொண்டு அந்த இடத்துல நாம போய் வேண்டும் வேண்டுதல் தான் நிறைவேறும். அப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள்ல போய் நீங்க வழிபடும் பொழுது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப சுக்கிரனுடைய ஆதிபத்தியங்கள் உங்களுக்கு பலவீனமாக இருக்கும் என்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால் நான் சொன்னக்கூடிய இந்த பரணி நட்சத்திரத்திலும் பூர நட்சத்திரத்திலும் பூராட நட்சத்திரத்திலும் நீங்கள் வழிபட வேண்டும். அது போக இதுக்கு முந்தைய வீடியோக்குள்ள நீங்க நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாள் அன்று உங்களுடைய அதிதேவதையை வணங்கணும்னு சொல்லியிருந்தேன். அதுவும் மிக சிறப்பு. இது எந்த கோளின் பலம் உங்களுக்கு குறைவாக இருக்குதுன்னு தோணுதோ அதற்கு தான் இந்த நான் ஒரு உங்களுக்கு இந்த ஒரு சூட்சமத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இது யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெளிப்படையாக உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாரும் பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் வந்து இதை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நான் கற்றதை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் அதை வா தெரிந்துக்கிட்டு மற்றவர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. எல்லாரும் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை பெறுவோம். நான் சொல்கிற இந்த மூன்று நட்சத்திரங்களில் நீங்கள் வழிபட்டு வளம் காணுங்கள். நன்றி. நமசிவாயம்.